அரசியல் களத்திற்கு வருத்தத்துடன் வரவேற்கிறோம். இந்த காணொலி உண்மையை சொல்லணும்னா பல முறை எடுக்க முயற்சி செய்து வருத்தம், வலி இதெல்லாம் உணர்ந்தவனாக பதிவிடுகிறோம். கரூர்ல ஏற்பட்ட அந்த 39 உயிரிழப்பு என்பது சகித்து கொள்ள முடியாத ஒன்று. அதுல ஒரு 9 மாத கர்ப்பிணி ஒரு கதறி துடிச்சாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது மனம் வேதனை அடைந்தது இருக்கிறது. அதனுடைய அளவுன்னு சொல்லிட்டு ஒரு அளவு சொல்ல முடியாது. அந்த 26 வயது அந்த தம்பி, அவருடைய பெயர் தாமரை கண்ணன் சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா தவறு நடிகர் விஜய் அவர்கள் பக்கம் இருக்கான்னா நிச்சயமா இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நெருக்கடியான இடத்தை அவங்க 10 இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்காங்க. அரசு எதற்காக இந்த இடத்துலதான் நடத்துறதுக்கு அனுமதி கொடுப்போம்னு முடிவு பண்ணாங்கன்றது தெரியல. அரசையும் நம்ம கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. செருப்பு வீசப்பட்டது எதனால்ன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயமா இருக்கு. விஜய் அவர்கள் மிகப்பெரிய மனதளவுல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருப்பாரு. இன்னைக்கு அவருடைய வலி, இத்தனை உயிர்களை இழந்திருக்கக்கூடிய அந்த வலியும் ஒன்னானா அது வேற, இது வேற, அது வேற விதமான வலி, இது வேற விதமான வலி. ஆனா ஒன்னை மட்டும் சொல்லியே ஆகணும், விஜயும் இப்பொழுது ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல இருக்காரு. அவரை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அல்லு அர்ஜுனை தெலுங்கானால கைது பண்ணாங்க. இப்பொழுது விஜய் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னா எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. பவர் கட் ஆனது எதனாலங்க? ஆனா ஒரு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுவேன், ஆசையே ஆபத்திற்கு காரணம், ஆசையே அழிவிற்கு காரணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிதர்சனமான உண்மை. போலீஸ் ஏன் தடியடி நடத்துனாங்கன்றது மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. இது ஆசை ஏன் காரணம்? விஜய் இப்போ லைஃப் டைம்ல ஒரு முறையா விஜயை பார்த்துட்டு செத்து போயிடணும்னா செத்து போயிட்டீங்களா? எவ்வளவு பெரிய கொடுமை அந்த உயிர்கள் இழந்தது. நான் எல்லாத்தையும் ஏத்துப்பேன், யாராவது போறாங்க அவங்களோட ஆசைக்காக போனாங்க, ஒரு சம்பவம் நடந்துச்சு இறந்துட்டாங்கன்னு கூட விட்டுடலாம். ஆனா இந்த குழந்தைகள்லாம் கூட்டு போயிட்டு இறந்துருக்கேன், அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப உண்மையிலே நெஞ்ச பதபதைக்குது. 1.5 வயசு குழந்தை, அதை யோசிச்சு பார்க்கும் போதே அதை சடலமா வச்சிருக்காங்க. மனம் இல்லைங்க, அதை பாக்குறதுக்கு மனசு இல்லை. ஒரு தாய் தன்னுடைய மகளை கூட்டு போறாங்க, அந்த மகளும் தாயும் இறந்துடுறாங்க. அவங்க தந்தை என்ன சொல்றாரு, அந்த குழந்தையோட தந்தை என்ன சொல்றாரு, என் குழந்தை இறந்துடுச்சு, என் மனைவி இருப்பாங்கன்னு பார்த்தேன், என் மனைவியே இல்லைன்னு சொல்றாரு. எல்லாம் கேட்கும் போது வேதனையாகவும் வலியாகவும் இருக்கு. கீழே ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு விஜய் மேல இருந்துட்டே சொல்றாரு. வேற யாரோ ஒரு குழந்தைய காணோம்னு வேற அனௌன்ஸ் பண்றாங்க.
இவ்வளவு பெரிய சம்பவங்கள், கிட்டத்தட்ட 1000 பேர் கூடக்கூடிய ஒரு இடத்துல ஒரு 15,000 20,000 நபர்களை கூடுறாங்கன்னா அது எதனால? அது சிஎம் இரவோட இரவா கரூர் போயிருக்காங்க. அரசு என்னைக்கும் நாங்க உங்க துணையா இருப்போன்றாங்க. அங்க செந்தில் பாலாஜி அவர் உடனடியா போயிடுறாரு. ஜோதிமணி அவர்கள் ஓட்டம் பிடித்து போறாங்க. மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் 1 கோடி ரூபாய் மொத்தத்தில் நிதி அறிவிக்கிறேன்னு அறிவிச்சிருக்காங்க, அந்த இழப்பீடாக அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு. அன்பில் மகேஷ் அவர் பாவம், அவர் ஒரு பக்கம் அழுகிறாரு. இது அனைத்தும் உணர்வுபூர்வமான ஒரு விஷயமானா நிச்சயமா உணர்வுபூர்வமான ஒரு விஷயம்தான். டிவிகே 20 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் கவர்மெண்ட் வந்து 10 லட்சம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. பிளஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு 2 லட்சம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. பணம் எவ்வளவு வந்தாலும் அந்த உயிரை உளவுத்துறையோட தோல்வியாக இதை பார்க்கிறோம். ஒரு இடத்துல ஒரு தலைவர் வராரு, அதுக்கான கூட்டம் எவ்வளவு கூடுன்றத சொல்லி அதுக்கான காவல்துறை ப்ரொடெக்ஷன் அங்க கொடுக்கணும். உளவுத்துறை என்ன செய்து கொண்டுன்றது தெரியல. ஒரே லட்சியம் இல்ல, விஜயை பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உயிரிழந்த இந்த உறவுகளை நினைச்சு எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல. ஒரு இடத்துல போக முடிஞ்சாதான் போகணும், இல்லைன்னா ஏன் போகணும்? ஏன் இவ்வளவு முண்டி அடிச்சுட்டு போய் அவசரம்? காலங்கள் இருக்கு, எப்ப வேணுமோ பார்க்கலாம். அவரும் ஒரு அரசியல் கட்சி தலைவரா உருவெடுத்துட்டு இருக்காரு. இத்தனை உயிர்களை பலி கொடுத்து என்ன சாதனை? ஒண்ணுமே இல்லையே. மிகப்பெரிய சோதனையாக அமைந்தது. இன்னைக்கு உலகமே பாக்குது. அரசியல் பேரணியில, அரசியல் மாநாடு கூட இல்ல, அரசியல் பேரணியில 40 உயிர்கள் பலின்றதெல்லாம் வந்து எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். பாதுகாப்பு குறைபாடுகளும் இருக்கு, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அதையும் சரி செய்ய வேண்டியது கட்டாயம். சரி செய்யாத தவறுதான். இந்த நேரத்துல யாரும் அரசியல் செய்யலைன்னு சொன்னாங்க பாருங்க, இந்த அரசியல் தலைவர்களை நிச்சயமா பாராட்டுவோம். சீமான் உட்பட அனைவருமே பாராட்டுவோம். திருமாவளவன் நல்லா நேரா போறாங்க, ஸ்பாட்டுக்கு போய் உடனே அந்த களத்துல இறங்குறாங்க. எல்லாருமே இதை நாங்க அரசியலா செய்யணும்னு நினைக்கலன்றாங்க. ஈவன் நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், எடப்பாடியார் மட்டும்தான் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அரசு மேலேயே குறைய வச்சுக்கிட்டு. அரசு மேலே மட்டும் குறை இல்ல, வரக்கூடியவர்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்ள தனக்கு தெரியணும். அரசு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க, அது ரெண்டாவது. அதே நேரத்துல நான் மதியம்லாம் அந்த வீடியோ பார்க்கும் போதே நினைச்சுக்கிறேன், ஒருத்தன் பைக்ல முன்னாடி போயிட்டு கீழே விழுறான், விழுந்தவன் அப்படியே இருந்துச்சு அப்படியே இருந்துச்சு போடுறான், என்னமோ ரோபோ மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. விஜயை பார்க்கணும்னா அப்படி ஒரு ஆர்வம் இருக்கட்டும், உங்க தலைவர் நீங்க பாக்குறீங்க, ஆர்வம் இருக்கட்டும், தப்பு கிடையாது. அதே நேரத்துல இன்னைக்கு விஜய்க்கு சங்கடம் ஆயிடுச்சே, அவர் எவ்வளவு மனக்கவலையில இருப்பாரு. தன்னால் இத்தனை உயிர்கள் தன்னுடைய பேரணிக்கு வந்து இத்தனை உயிர்கள் பலியாகி விட்டது என்ற ஒரு மனக்கவலையில இருப்பார்ல, அதையும் யோசிக்கணும்ல. கொஞ்சம் பக்குவப்பட்ட அரசியல்வாதிகளாக மாற வேண்டும்.
அரசியல் என்பது மக்களுக்கானது. மக்கள் உயிரை விலையாக கொடுத்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. எனிவே காத்திருந்து காண பார்க்கலாம். இது போன்ற சம்பவங்கள் இனி ஒருபோதும் தமிழகத்தில் நடந்துவிடக்கூடாது. அதற்கான முன்னேற்பாட்டோடு எந்த கூட்டம் நடத்த வேண்டுமானாலும் அனுமதி கொடுக்க வேண்டும். எந்த இடத்தை தேர்வு செய்வதென்றாலும் தேர்வு செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ரொம்ப வருத்தம், வலி, வேதனை, துக்கத்தோட விடைபெறுகிறோம். காணலாம்.